Best story time Tamil.
ஒரு சின்ன கிராமத்துல ராஜா கௌசின்னு ஒரு தம்பதியினர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க கடலுக்கு போய் வலை போட்டு மீன் பிடிச்சி அதுல வர்ற துட்டை வச்சு தான் அவங்க வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. யாரை பார்த்தும் பொறாமப்படாத ஒரு குடும்பம்.
கௌசி, இது பண்டிகை காலங்கிறனால மார்க்கெட்ல உள்ள சேகரன்னு வழக்கத்தை விட நிறைய மீன் வேணும்னு கேட்டிருக்காங்க கௌசி. நான் கடலுக்கு போய் வலை போட்டு நிறைய மீனை பிடிச்சிட்டு வரேன், சரியா கௌசி? காலையிலே சீக்கிரமா போனாதான் நிறைய மீன் கிடைக்கும். கொஞ்சம் லேட்டா போனாலும் ஒரு மீனும் மாட்டாது. அதனால சீக்கிரமா நான் போய் மீன் பிடிச்சிட்டு வரேன், சரியா?
நீ சொல்றதும் கரெக்டு தாங்க. நாளைக்கு பண்டிகைங்கிறனால நிறைய பேர் மீன் அதிகமாக வாங்குவாங்க. அதனால சீக்கிரமா போய் நிறைய மீன் பிடிச்சிட்டு வாங்கங்க. அதில் வச்சு நம்மளும் கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
சரி, நான் வேற லேட் ஆனாலும் ஆகும், சரியா? அதனால நான் வருவேன்னு சாப்பிடாம உட்காந்துருக்காத, நல்லா சாப்பிட்டு உட்காரு, சரியா? நான் வருவேன் மெதுவா. நான் பிடிச்சிட்டு வர நேரமாகும்டி, அதான் சொன்னேன், சரியா? நீ சாப்பிட்டு எனக்காக காத்துரு.
சரிங்க, கடலுக்கு போறீங்க, பார்த்து போய் மீன் பிடிச்சிட்டு வாங்க. நான் உங்களுக்காக காத்திருக்கேன். சரி, சாப்பிட்டே காத்திருக்கேன், சரிங்களாங்க? சரி, பத்திரமா பார்த்து போயிட்டு வாங்க.
ராஜா சீக்கிரமா கடலுக்கு போய் மீன் பிடிக்கணும்னு வேகமா அங்க போய் அவங்க படகை பார்த்தான். படகை எடுத்துட்டு ராஜா சீக்கிரமா நடுக்கடலை நோக்கி போக ஆரம்பிச்சாரு. ராஜா நடுக்கடலுக்கு போய் பார்த்ததும் ஏகப்பட்ட மீன் அவன் கப்பலை சுத்தி வர ஆரம்பிச்சிச்சு. தான் வலை போட சரியா இருக்கும்னு ராஜா அங்கேயே வலைய விரிச்சாரு. ராஜா வலைய போட்டு மீனை எடுக்க முயற்சி பண்ணும்போது வலை நழுவி வெட்டி அது கீழே விழுந்துட்டு. இதை பார்த்த ராஜாவுக்கு ஒண்ணுமே ஓடலை, என்ன பண்றதுன்னு. என்னடா திடீர்னு வலை வெட்டி கீழே விழுந்துட்டே அப்படின்னு வலையே பார்த்துட்டு இருந்தாரு. அப்புறம் கடல் தேவதையை நினைச்சு அவங்க பிரார்த்திச்சாங்க.
அம்மா கடல் கன்னி தேவதையே, என்னோட வலை இங்கேயே விழுந்துட்டுமா. நான் மீன் பிடிக்கும் போது அதை எப்படியாவது எனக்கு எடுத்து கொடுமா. அந்த ஒரு வலைய வச்சுதான் எங்க வாழ்க்கையே ஓட்டிட்டு இருக்கேன். தயவு செய்து என் மேல கொஞ்சம் இரக்கம் காட்டி என்னோட வலையை எனக்கே திரும்ப தாங்க கடல் தேவதையே. அம்மா தேவதையே, உங்களை தான் நினைச்சு இவ்வளவு நேரம் வேண்டிட்டு இருந்தேன். என்னோட வலை உள்ள விழுந்துட்டு எடுத்து தாங்க தேவதையே.
மீனவனே, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி புலம்புகிறாய்? எதுக்கு என்னை இந்த பொழுது நீ அழைத்தாய் இங்கே? என் உதவி ஏதாச்சும் வேணுமா மீனவனே?
ஆமா கடல் தேவதையே, நான் தான் உங்களை இங்க அழைச்சேன். என்னோட வலை இங்க வெட்டி கீழே விழுந்துட்டு நீங்க தான் ஏதாவது உதவி பண்ணணும். எனக்கு ரொம்ப வயசானனால முங்கி என்னால ரொம்ப நேரம் நீச்சல் அடிக்க முடியாது. அதான் உங்களுக்கு உதவியே கேட்டேன்.
கவலைப்படாத மீனவனே, உனக்கு தேவையான வலைய நானே கடலுக்குள்ள போய் எடுத்து தரேன், சரியா? சரி, நான் கடலுக்குள்ள போய் உன்னோட வலைய எப்படி கண்டுபிடிப்பேன்? உன்னோட வலையில தங்கத்தால பூசி இருக்குமா, இல்ல வெள்ளியால பூசி இருக்குமா, இல்ல வெறும் நூலால பூசிருக்குமா? நீ சொன்னா நான் அதே வலைய உனக்கு எடுத்துக்கொண்டு தந்துருவேன். சீக்கிரமா சொல்லு.
கடல் தேவதையே, நீங்க சொன்ன மாதிரி தங்கம் வெள்ளி நூலால ஆனது என்னோட வலை கிடையாது. அவ்வளவு வசதி இருந்தா நான் ஏன் மீன் பிடிக்க வாரேன்? வெறும் நரம்பால தான் என்னோட வலை இருக்கும். அதான் என்னோட வலை எடுத்து தரீங்களா?
மீனவனே, உன்னோட இயல்பான பேச்சும் நேர்மையான மனசும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால நான் உனக்கு ஒரு பொக்கிஷம் தரேன். அதை வச்சு நீ ரொம்ப சந்தோஷமா இரு, சரியா? யாராவதுங்களுக்கு உதவி செய்யறதை எப்பவுமே உன்னோட இயல்பா வச்சுக்கோ, சரியா? இதுவும் என்னோட அன்பளிப்பு வார்த்தைகள்.
அவன் வாங்கின பொக்கிஷத்தை அவன் மனைவிட்ட கொண்டு கொடுத்தான். நேர்மைக்கு எப்போவுமே பரிசுண்டு.
கௌசி, என்னோட இயல்பான பேச்சுக்கும் நேர்மையான மனசுக்கும் கடல் தேவதை எனக்கு இந்த பரிசை கொடுத்தாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த பொக்கிஷத்தை நம்ம மட்டும் வைக்காம நம்ம எல்லாருக்கும் கொடுத்து நம்ம ஊர்ல உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்போங்க. கஷ்டம்னு வந்து யார் கேட்டாலும் இது கொடுப்போம், சரிங்களா? அது மூலமா கௌசிராஜா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்போ உங்களுக்கான ஒரு விடுகதை.
பாலிலே புழு நெளிகிறது, அது என்ன? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.
மாதிரி பெஸ்ட் ஸ்டோரிஸ் கேட்கணும்னா எங்க best story time தமிழை லைக் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.